வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, ஒரு முக்கியமான தகவலை சிந்திப்போம். நாம் அன்றாட வாழ்வில் பயன்படுத்துகின்ற சோப்பு, அது எந்த மாதிரியான சோப்பை பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் சிந்திக்க இருக்கிறோம். சோப்பு போடுறான்டா அவன் அப்படின்னு சொல்லி நகைச்சுவையாக சொல்வதுண்டு. சோப்பு அவசியம் போட வேண்டும். சோப்பு போடாத மனிதர்கள் இருக்க முடியாது பெரும்பாலும். அப்போ அந்த சோப்பு எந்த மாதிரி இருக்க வேண்டும், அதனுடைய தரம் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த மாதிரி எந்த மாதிரியான சோப்பெல்லாம் நம்ம வாங்கி பயன்படுத்த வேண்டும் என்று. இன்னும் ஏராளமான உடன்பிறப்புகளுக்கு தெரியாமல் இருக்கும். அவர்கள் இப்போல்லாம் விளம்பர மோகத்தை பார்த்து தான் முடிவு பண்ணுறாங்க எந்த சோப்பு வாங்கிறது அப்படின்ட்டு. அவர்களுக்கு பிடித்த நடிகர் நடிகைகள் சொல்லுவாங்க, இந்த சோப்பு தான் நான் பயன்படுத்துகிறேன், இந்த சோப்பை நீங்கள் வாங்குங்க அப்படின்னு சொல்லிலாம் சொல்லுவாங்க. அப்போ அவர்களுக்கு பிடித்த நடிகர் சொல்வதை கேட்டு வாங்குறவங்களும் இருக்கிறாங்க. இப்படி விலை அதை பொறுத்தும் வாங்குறாங்க. அதிக விலை கொடுத்து வாங்க முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் பல காரணங்கள் இருக்குது சோப்பு வாங்கிறதில்ல. ஆனால் எந்த சோப்பு வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்குறோம். முக்கியமாக சோப்பு வாங்கும் பொழுது நாம் கவனிக்க வேண்டியது TFM, இந்திய தர நிர்ணய ஆணையம் வழங்குகின்ற அறிவுறுத்தல் படி TFM அதிகமாக இருக்கிற சோப்புகளை தான் நாம் பயன்படுத்தணும். அப்போ TFM என்றால் என்ன அப்படின்னு சொன்னால் டோட்டல் ஃபேட்டிக் மேட்டர், அதாவது மொத்த கொழுப்பு நுடைய அளவு எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறது தான். அந்த கொழுப்பு நல்ல கொழுப்பு, அந்த நம்ம பயன்படுத்துகின்ற சோப்பில் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவது தான் இந்த TFM. இந்த TFMோட மதிப்பு அதிகமாக இருக்கணும். அப்படி குறைய குறைய அதனுடைய சோப்பினுடைய தரம் குறைகின்றது அப்படின்னு அந்த BIS நிறுவனம் தெரிவிக்கிறது. இப்போ TFM அதிக அளவில் இருக்குது சில சோப்புகளில். சில சோப்புகளில் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஒரு சில சோப்புகளை நம்ம இதில் வலைத்தளங்களில் தேடும் பொழுது நமக்கு நிறைய தகவல் கிடச்சிது. அதை TFM மதிப்பு அதிகமாக இருக்கணும், அதனுடைய நுரைப்புத்தன்மை அதிகமாக இருக்கணும், இன்னும் சில தகவல்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் அதிகமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த சோப்பு தான் வந்து நல்ல சோப்பு. அதை நாம் வாங்கி பயன்படுத்தினா தான் நம்முடைய சருமங்கள், தோல் ஆரோக்கியமாக இருக்கும், தோல் நோயெல்லாம் வராது. ஏன்னா அதில் நம்முடைய தோல் வளர்ச்சிக்கு, செல்கள் வளர்ச்சிக்கு துணையாக இருக்கிறது அந்த வகையான சோப்புகள். டிஎஃப்எம் குறைய குறைய அந்த ஆரோக்கியம் குறையும் அப்படின்னு அந்த தரக்கட்டுப்பாட்டு நிர்ணயம் சொல்கின்றார்கள். இப்போ வந்து எந்த சோப்பு பயன்படுத்தணும் அப்படின்லாம் சொல்லி வலைத்தளத்திலேயே வந்து போட்டிருக்கிறாங்க. அது குறிப்பிட்ட ஒரு சோப்பை நம்ம சொன்னோம்னா அது இன்னொருவருக்கு வந்து பாதிப்பாக இருக்கும். ஆனால் வலைத்தளங்களில் நெட்டில் போட்டிருக்காங்க, எந்த சோப்பு எவ்வளோ டிஎஃப்எம் இருக்குது அதை பயன்படுத்தலாம் அப்படின்லாம் போட்டிருக்காங்க. பொதுவாக டிஎஃப்எம் அதிகமாக இருக்கிற சோப்புகளையே நாம் குளிப்பதற்கு பயன்படுத்த வேண்டும். சரி, இப்போ துவைப்பதற்கு அப்படின்னு சொன்னால் அதில் டிஎஃப்எம் வந்து குறைவாக இருந்தால் போதும், ஒரு 40க்கு கீழே இருந்தால் போதும், அதில் டிஎஃப்எம் மதிப்பு அதிகமாக தேவையில்லை. இப்போ இந்த சலவை சோப்புகளில் என்ன ஆசிட் அமிலங்கள்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால் பெட்ரோலிய பொருட்களை பயன்படுத்துகிறாங்க. அதனால் வந்து அது குளிப்பதற்கு தகுதியானது அல்ல. சின்ன வயசுலையெல்லாம் கிராமத்தில் இந்த சோப்பு கிடைக்காதப்ப அந்த சோப்பை போட்டெல்லாம் போட்டு குளிச்சிருக்கிறோம். ஆனால் அது தவறு, அது குளிப்பதற்கு ஏற்றது அல்ல. குளிப்பதற்கென்றே இருக்கின்ற பாத்ரூமில் பயன்படுத்துகின்ற சோப், குளியல் சோப்பு, அதைத்தான் நம்ம பயன்படுத்தணும். அதுலேயே வந்து அதிக டிஎஃப்எம் இருக்கிறத பயன்படுத்தணும். அதில் தான் வந்து இயற்கையான தாவர எண்ணெய்கள்லாம் வந்து அதில் சேர்த்துருக்குறாங்க. இப்போ சலவை சோப்பில் பெட்ரோலிய பொருட்களை சேர்த்துருக்குறாங்க, இதில் வந்து இயற்கையில் கிடைக்கக்கூடிய தாவர எண்ணெயெல்லாம் வந்து சேர்த்துருக்குறாங்க. அதனால் குளியல் சோப்புக்கு தான் வந்து குளிப்பதற்கு ஏற்றது. இப்போ நம்ம இந்த பதிவை பற்றி நம்ம பேசுகிறதுக்கு வந்ததே முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்முடைய சமையல் கட்டில் நம்ம பாத்திரம் விளக்கும் பொழுது ஒரு சில சோப்புகள் நுரை குறைவாக இருக்கும், ஒரு சில சோப்புகள் நுரை அதிகமாக இருக்கும். நிறைய ஏராளமான நுரை வரும். அப்போ அந்த ஏராளமான நுரை வரும் பொழுது அதை போக்குவதற்காக, கழுவுவதற்காக நாம் அதிக அளவு தண்ணீரை பயன்படுத்த வேண்டியிருக்கும். அப்படி நிறைய தண்ணீரை செலவு பண்ணியுமே வந்து சில சோப்பு பயன்படுத்தும் போது, அந்த சோப்பு ஆயில் பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா அந்த வளவளப்பு நுரைத்தன்மை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருந்தால் அந்த கெமிக்கல் வேதிப்பொருள் அந்த பாத்திரத்தில் இருக்கும். அது நமக்கு உடலுக்கு கேடு விளைவிப்பதாக இருக்கும். அதனால் பாத்திரம் கழுவுற சோப்பு நல்ல அழுக்கு போகிற மாதிரியாக இருந்தால் போதும், பளபளப்பாக இருக்கணும். ஆனால் அதிக நுரை வந்து பாத்திரம் விளக்குற சோப்பில் தேவையில்லை அப்படிங்கிறது என்னோடய கருத்து. அப்படி இருந்தால் அது நிறைய தண்ணீர் செலவாக வேண்டியிருக்கும். குறைந்த தண்ணீரில் நம்ம அதிக பாத்திரங்களை நன்றாக துலக்கி வைப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். இது வந்து பாத்திரம் விளக்குற சோப்பு. இப்போ நம்ம காலையில் டீ போடுறது உண்டு. அப்போ அந்த நேரத்தில் பாத்திரம் கழுவும் போது இந்த ஒரு செயல்பாடெலாம் இருந்துச்சு. அப்போ நம்ம வந்து இதை வந்து நம்முடைய உடன்பிறப்புகளுக்கு இதை பகிர்ந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சேன். அதற்காகத்தான் இந்த பதிவு. ஆகையினால் அதிக அளவு டிஎஃப்எம் இருக்கின்ற மைசூர் சாண்டல் சோப் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதில் வந்து சந்தன ஆயிலெலாம் வந்து சேர்த்துருக்குறாங்க. விலையும் வந்து அதிகம் இல்லை, குறைவு தான். ஆகையினால் நீங்கள் வந்து சோப்பு வாங்கும் பொழுது எந்த சோப்பில் அதிக டிஎஃப்எம் இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்து வாங்கினா உங்கள் ஆரோக்கியம் மேம்படும் அப்படிங்கிறதான் அந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். இப்போ ஐயன் திருவள்ளுவர் வந்து அந்த காலத்திலேயே நமக்கு ஒரு அருமையான அறிவுரை சொல்லிட்டார். என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், அதிகாரம் 36 மெய் உணர்தல், குறள் எண் வந்து 355, எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நிறைய விளம்பரங்கள் நடிகர் நடிகைகள் தலைவர்கள்லாம் வந்து சொல்லுவாங்க, நிறைய கருத்துக்களை சொல்லுவாங்க. ஆனால் எந்த பொருளை நாம் வாங்க வேண்டும், அந்த பொருளுடைய உண்மையான தன்மை என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்து வாங்கினா அதுதான் வந்து நமக்கு அறிவுடைமை, அது சிறப்பு அப்படின்னு இந்த மெய்யுணர்தல் அதிகாரத்தில் ஐயன் வந்து ஒரு அறிவுரை சொல்கிறாரு. அதையெல்லாம் நாம் பின்பற்றி சோப்புகளை வாங்குவோம். சோப்பு மட்டுமல்ல, மற்ற பொருள்களையும் அதனுடைய தரம் பார்த்து வாங்க வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். இந்த அருமையான சோப்பு பற்றிய தகவல்கள், திருக்குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்படுத்தும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.